எல்லாருக்கும் வணக்கம். நம்ம திருப்பதி வந்து மலை ஏறுறதுக்கு நம்மளுக்கு இப்போ டோக்கன் கிடைக்கிறதில்ல, டிக்கெட் கிடைக்கிறதில்ல, தரிசனம் டிக்கெட் வந்து ரொம்ப கஷ்டமாக கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு ஈஸியான வழி என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி திருப்பதி பெருமாளை பற்றி ஒரு சிறு கதையோடு ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்மளுக்கு திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு பின்னாடி ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்குது. அந்த துவாரக வாசல் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலை சொல்கிறாங்க. ஒரு பாழடைஞ்ச கோயிலுன்னு சொல்கிறாங்க. அந்த துவாரக வாசல் வழியாக வந்து ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு, அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்மளுடைய கிருஷ்ணருக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறதாகவும் அந்த பாட்டி நம்மளுக்கு சொன்னாங்க. அப்படி ஒரு தடவை அந்த கோயிலுக்கு மக்கள் போகும்போது அந்த மலை வந்து பாழடைஞ்ச மலை, குறுகிய பாதை அப்படின்றதால அந்த மலையிலேருந்து ஒரு கல் உருண்டு வந்ததாகவும், அப்போ வந்து ஒரு கை வந்து அந்த கல்லை தாங்கி பிடித்ததாகவும், எல்லாரும் வந்து என்னடா இது, எது தாங்கி பிடித்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விழித்து பார்க்கும் பொழுது ஒரு வெளிச்சம் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்ததாகவும் கதைகள் சொல்லப்படுகின்றன. அது கதையாக உண்மையான்னு தெரியாது. ஆனால் என் கூட நடந்து வந்தவங்க எனக்கு இந்த கதை சொன்னாங்க. நீங்கள் முடிந்தால் அந்த பின்னாடி இருக்கிற கோயிலுக்கு உங்களால் போக முடியும்னா ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் போனால் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ கடவுள் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய கடவுள் இருக்கிறாங்கங்க. அங்கே அந்த துவாரக வாசல் வழியாக அந்த கிருஷ்ணர் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது உண்மையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட். இதுதாங்க ஸ்ரீவாரி மெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது விடியகாலம் 6 மணிக்கு இந்த இடம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் போனது. இங்கே வந்து காலையில் 3000 டிக்கெட் தராங்க. 3000 டிக்கெட்ஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறாங்கங்க. இது வந்து எப்படின்னா, இதுங்க ஃப்ராடு கிடையாது, ஃபோர்ஜரி கிடையாது. நம்ம போகணுன்னா நம்மளுடைய ஃபேஸை வச்சு நம்மளுக்கு டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. கரெக்டாக வந்து இத்தனை டிக்கெட் வந்து ஓடி இருக்குது, இத்தனை டிக்கெட் இன்னும் இருக்குன்றது நம்மளுக்கு அழகாக டோக்கன் தராங்க. இதுதான் அந்த டோக்கன். இப்போ நம்மளுக்கு இந்த டோக்கனில் வந்து எத்தனை மணி நேரம் நம்மளுக்கு வந்து எப்போ போய் நம்ம தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு அந்த டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. நாங்களும் இதே போல் டோக்கன் வாங்கியாச்சு. நாங்களும் கூட போயிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு 5 மணிக்கு தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. நம்ம எப்படி கீழ் திருப்பதியில் வந்து சாமியை கும்பிட்டு நம்ம எப்படி மலை ஏற ஆரம்பிக்கிறோமோ அதே போல் இங்கேயும் நம்மளுக்கு பெருமாள் ராமத்தை சேர்ந்த ஒரு சாமியை நம்ம வச்சுருக்கிறாங்க. அங்கே தேங்காவெல்லாம் நம்ம உடச்சிட்டு நம்ம மலை ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே அதே போல் தான் நம்ம தேங்காயெல்லாம் உடச்சிட்டு சங்கு சக்கரம், அவருடைய சங்கு, அவருடைய ராமம், அதுக்கு தான் நம்ம தேங்காய் உடைக்கிறோம். தேங்காய் உடைச்சிட்டு இங்கேருந்து ஸ்ரீவாரி மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எத்தனை படிக்கட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் இப்போ மொத்தமாக இங்கே இருக்க படிக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2388. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இங்கே போகும்போதே நம்மளுக்கு இங்கே ஒரு வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது. அந்த கோயிலை போய் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியாக தான் நம்ம வந்து ஏறும்போது இங்கேயுமே நிறையா வந்து குரங்குகள், நிறைய விலங்குகள் பார்த்தோம். ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இது யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கல்லில் வீடு கட்டி வச்சுட்டு வந்தால் நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது கதையா கற்பனையா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக நம்மளும் அதுவும் செய்வோம் இல்லைங்களா? நம்மளுடைய பல கஷ்டங்களை வந்து தாங்கிக்கிட்டு தான் நம்ம சாமிக்கிட்ட போகிறோம். கண்டிப்பாக சாமி நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக இந்த 2388 படிக்கல தானே. ஆனால் வந்து இந்த படிக்கட்டு வந்து எல்லாமே செங்குத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1000 படிக்கட்டு தான் நார்மலாக இருக்குது. மீதி 1000 படிக்கட்டு ஃபுல்லாக செங்குத்தாக இருக்குது. ஸோ ஏறும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறணும். மற்றபடி ஈஸி தான். நம்ம ஏற ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் பெருமாள் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து போய் தன்னோட இடத்த சேர்த்துப்பார். நான் அதுதான் பெருமாள். இன்னும் ஒரு அழகான விலங்கு மரம். நாங்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பாட்டிமா எங்கள் கூட நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. வரும்பொழுது வந்து அவங்க ஒரு கடற்பாறை, ஒரு கடப்பாறையை பார்த்தாங்க. கடப்பாறை பார்த்த உடனே அவங்க சொன்னாங்க, பெருமாளுக்கும் கடப்பாறைக்குமே சொந்தம் இருக்குது, ரிலேஷன்ஸ் இருக்குது, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு நிஜமாக தெரியாது பாட்டி, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அந்த பாட்டிமா எனக்கு இன்னொரு கதையும் சொன்னாங்க. கடற்பாறைக்கும் நம்ம பெருமாளுக்கும் ஒரு திருப்பதியில் பெருமாளுக்கு ஆனந்த ஆழ்வார் வந்து குளம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்போ வந்து தன்னுடைய கர்ப்பிணி மனைவி அவங்களுடைய சேர்ந்து இருவரும் சேர்ந்து கோடை காலத்தில் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அழகிய நந்தவனமும் அழகிய குளமும் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இதுதான் பாருங்கள், நான் ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏறும் பொழுதும் இங்கே உங்களுக்கு நான் படிக்கட்டு காமிச்சிருக்கேன். 250 அடி, 300 அடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே வாங்க. நான் இப்போ உங்களுக்கு கதையும் சொல்லிடுறேன். ஸோ சொல்லிவிட்டு நம்மளுடைய ஆனந்தாழ்வார் என்ன செய்கிறாரு, குளம் அமைக்கணும், ஆனால் அதை நான் மட்டுமே அமைக்கணும், நான் மட்டுமே பெருமாளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அதனால தான் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுனால யாரையுமே உதவிக்கு வந்து சேர்த்துக்கவும் இல்லையா. அந்த கடற்பாறையை வச்சுக்கிட்டு கடப்பாறையை வச்சு கஷ்டப்பட்டு தானே ஒரு குளத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் ஒரு சிறுவன் வந்து நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன், என்னையும் இட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, இல்லைப்பா நான் தெய்வத்துக்கு நான் வந்து வச்சிருக்க வேண்டுதல் நான் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என்னுடைய வேண்டுதல் இணங்க நான் மட்டும்தான் இதை, அதனால் நான் மட்டுமே தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடப்பாறையை வைத்துக்கிட்டு செல்லும் பொழுது அப்போ வந்து என்ன செய்கிறாரு அந்த சின்ன குழந்தை, அவருக்கு தெரியாமல் நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண் கூடையில் மண்ணை சுமந்து வந்து கொடுத்துக்கிட்டு அவருக்கு தெரியாமல் இதை வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய பார்த்துடுறாரு நம்மளுடைய ஆனந்த ஆழ்வார். ஆனந்தாழ்வார் பார்த்த உடனே ரொம்ப கோபம் ஆயிடுது அவருக்கு. என்னப்பா நான் சொல்லியும் நீ திரும்பி இந்த வேலை செய்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடப்பாறையில் அடிச்சிடுறாரு. அடித்த உடனே வலி தாங்க முடியல அந்த குழந்தைக்கு. வலி தாங்க முடியாமல் ரத்தம் வந்துடுது அதுலேருந்து. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நான் மட்டும்தான் செய்வேன் சாமிக்கு அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் ஏன் கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்புறமா திரும்பி என்ன செய்கிறாங்க, அடுத்த நாள் காலையில் போய் நம்ம திருமதி பெருமாளை பார்க்கும் பொழுது திருமதி பெருமாள்லேருந்து ரத்தம் வந்து அங்கே அவருக்கு அந்த சின்ன குழந்தைக்கு எப்படி ரத்தம் வந்திருந்ததோ அதே போல் ரத்தம் நம்மளுடைய திருப்பதி பெருமாளோட சிலைக்கும் வந்திருக்குது.
இதை பார்த்துருந்த அங்கே எல்லாருக்கும் வந்து ஒரே கஷ்டமாக போயிடுச்சு, எப்படி ரத்தம் வருதுன்னு. இதை பார்க்க ஓடோடி வந்திருக்காரு நம்மளுடைய ஆனந்த ஆழ்வார். ஆனந்த ஆழ்வார் இதை பார்த்த உடனே அவருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எப்படிடா இது நம்மளுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அங்கே இருந்தவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த ரத்தத்தை வந்து அடைக்கிறதுக்காக பச்சை கற்பூரத்தை அந்த பெருமாளுடைய தாடையில் வச்சுருக்கிறாங்க. அதனால தான் இன்னும் பெருமாள் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கும் பழக்கம் வந்து தொற்று தொட்டு வந்துட்டு இருக்குது, தொன்று தொட்டு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கதையும் சொல்லியிருக்கிறாங்க. கதையாக உண்மையானு தெரியாது, ஆனால் பச்சை கற்பூரம் நம்ம ஏன் நம்ம பெருமாளுக்கு வைக்கிறோன்றது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வழியாக வரும்போது இதுதான் 1100வது படிக்கட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
1100வது படி.
இப்போ 1200 படிக்கட்டு, 1200. இப்போ இந்த படிக்கட்டில் வரும்போது ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்கும். இந்த செக்கிங் பாயிண்டில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த ஸ்லிப்பை வந்து இங்கே கொடுத்தோன்னா திரும்பி நம்மளுக்கு ரீஸ்கேன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வெங்கடேஸ்வரர் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல் ஆலமரத்தில் வந்து குழந்தைக்காக வேண்டி வந்து துணி கட்டி விட்டுட்டு இருக்கிறது வந்து நம்மளுக்கு தொன்று தொட்டு பாரமாக நடந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியன்றது ரொம்ப எப்படி சொல்கிறது, என் கூட வந்து வந்ததுலேயே ஒரு 4-5 பேர் வந்து நான் விசாரிக்கும் போது எல்லாருமே அதுக்கு தான் வந்திருந்தாங்க, திருப்பதி பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம மலை ஏறிட்டோம் நெருங்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சாமி இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம இன்னும் 2000 படிக்கட்டு தொடுறதுக்கு இன்னும் எத்தனை படிக்கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் இதே போல் இந்த வீடு கட்டுறதுன்றது கண்டிப்பாக எல்லாரும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிஜமாக பொய்யா அப்படின்னு தெரியாது, ஆனால் எல்லாருமே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க தனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து பார்த்தோம்னா ஃபுல் வியூவில் வந்து சூப்பராக இருந்துச்சு. 7 மலையுமே தெரிஞ்சு ஓரளவு நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, க்ரீனரியாக இருந்துச்சு. ஃபுல்லாக மலை தான் அங்கே. அங்கே தண்ணி போடுற ஓடை கூட நம்ம பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்திருந்தது. இதே போல் வந்து அந்த பாட்டிமா சொன்ன கதைகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் திருப்பதி மலை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழி பார்த்திங்கன்னா நம்ம கீழ் திருப்பதியிலேருந்து நம்ம மேல் திருப்பதி ஏறுவோம் இல்லைங்களா. கீழ் திருப்பதியில் வந்து முன்னாள் நாள் நம்ம டிக்கெட் தரிசனம் வாங்கிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் 5 மணிலேருந்து நம்ம மேலே
கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி போகும் வழிகள்.
மண்டபம் அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்பாங்க. நம்மளுக்கு டிக்கெட் டோக்கன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ராஜகோபுரத்தில் ஸ்டெப் நம்பர் 1 ஆரம்பிப்போம் இல்லைங்களா. அப்புறம் நம்ம மைசூர் கோபுரம் போவோம். மைசூர் கோபுரத்தில் வந்து 250வது படிக்கட்டை நம்ம வந்து மைசூர் கோபுரத்தில் தொடுவோம். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து படிக்கட்டு ஏறி முடிச்சிட்டோம். நம்ம 250வது 250 ஸ்டெப் நம்பர் அதுதான் வந்து நம்மளுக்கு மைசூர் கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலி மண்டபம், காலி கோபுரம். நம்ம காலி கோபுரத்தை அடைஞ்சாலே முக்கால்வாசி அடைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வந்து 2083வது நம்பரில் வந்து நம்ம காலி கோபுரத்தை போய் அடைவோம். அங்கே வந்து ஒரு டிக்கெட் கவுண்டர். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கே டிக்கெட் கவுண்டர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
டிக்கெட் கவுண்டர் இல்லை. ஆனால் நாங்கள் போகும்போது அங்கே ஒரு தரிசனம் இருக்கும். அதை தாண்டின உடனே நம்மளுக்கு வந்து ஆஞ்சநேய சாமி டெம்பிள் ஸ்டாச்சு இருக்கும். அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நல்லாவே ரெஸ்ட் எடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்குமே. அங்கே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயர்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்காமல் வேண்டுதல் வைக்காமல் யாருமே வரமாட்டோம். அவ்வளோ ஒரு அழகான ஆஞ்சநேயர். அது முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நரசிம்ம சுவாமி டெம்பிள், அதாவது 2850 படிக்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்ம சுவாமி டெம்பிளை பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன அங்கே ஒரு தர்ஷன் டோக்கன் செக்கிங் பாயிண்ட் இருக்கும் நம்மளுக்கு. அந்த செக்கிங் பாயிண்ட் முடித்தோடனே தான் நம்ம இன்னொரு காலி கோபுரம் போவோம். 2910 அங்கே வந்து முழங்காமுட்டி மலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த முழங்காமுட்டி மலை, அந்த மலைக்கு போன உடனே தான் நம்மளுக்கு திருப்பதி எண்ட். அதுக்கப்புறம் தான் திருப்பதி எண்டு வரும். எப்போ பார்த்தீங்கன்னா 3550. ஸோ அங்கே இருக்கிற படிக்கட்டு பார்த்தீங்கன்னா 3550 படிக்கட்டு. எனக்கு தெரியல, இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போயிருந்த ஞாபகத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியாது. இந்தந்த இடம் தான் நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு ஆஞ்சநேயர் குளம் வருதா, காளி கோபுரம் வருதா, நரசிம்மசுவாமி டெம்பிள் வருதா, அங்கே ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் முழங்காக்குட்டி மலை, அந்த முழங்காமுட்டி மலை தாண்டின உடனே நம்ம திருப்பதி மலையை போய் நம்ம சேர்ந்துடுவோம். இது எனக்கு வந்து இருக்கிற ஞாபகம். கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதி போகிறது இது ஒரு ஐடியா அப்படின்னா நம்மள ஸ்ரீவரி மெட்லு ஃபுட்பாத். இப்போ நம்ம மேலே ஏறியாச்சு. மேலே ஏறினோடனே நம்மளுடைய பெருமாளுக்கே உரியவான ராமம் அது. அங்கே நம்ம கற்பூரம் ஏற்றிட்டு நம்மளுடைய வேண்டுதலை திரும்பி நம்ம பெருமாளிடம் வைத்து விட்டு நம்மளுடைய கடைசி ஆமாம் அதுக்கு ஃபஸ்ட்டு 2330 முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ மேலே ஏறி போயாச்சு. மேலே ஏறி போன பிறகு பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லுவாங்க ஸ்ரீவாரி மெட்லு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம போகிற வழி. போகிற வழியில் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு டீ ஷாப். இதான் அந்த சின்ன ஒரு கோபுரம் போல் இருக்குது இல்லைங்களா? அந்த கோபுரம் வழியாக தான் நம்ம எல்லாருமே வெளியே வருவோம். உங்களுக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட் உங்களுக்கு அப்படி தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அங்கே இருக்க வியூ கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வெளியே வந்த உடனே இப்போ ஒரு ப்ளூ கலர் போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம வந்து இந்த வழியாக நம்ம மலை ஏறி வந்த உடனே நம்மளுக்கு வரக்கூடியது இது மட்டும்தான். MBC sub enquiry office. அந்த வழியாக அந்த உங்களுக்கு ஏரோ மார்க்கு கொடுத்துருப்பாங்க. நம்மளும் மலை ஏறி வந்த உடனே ஒரு டீ தான் வாங்கி சாப்பிட்டோம். டீ வாங்கி சாப்பிட்டுட்டு தான்
இந்த வீடியோட கண்டினியூஷன் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். சொந்தங்கள் தொடர சப்ஸ்கிரைப்.